ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்பது மிக தெளிவா இருக்கு திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை அது முழுமையா கோயிலுக்கு சொந்தம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்பீலுக்கு போறாங்க ஹைகோர்ட் முப்பது நாள் சபாநேட்ட ஜட்ஜில் நடந்த ஒரு என்கொயரி ஒரே நாள் ஹைகோர்ட்ல இருவரும் சமாதானமா போங்கன்னு சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பைனல் பிரிவி கவுன்சில் அதான் ஹையஸ்ட் லா ஆஃப் த லேண்ட் பிரிவி கவுன்சில் என்ன சொல்றாங்கன்னா இது மிக தெளிவாக இது முழுமையாக சபார்டினேட் ஜட்ஜி கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பை ஏத்துக்கிறோம் இது முழுமையா கோயிலுக்கு சொந்தம் அதோட பிரச்சனை முடிஞ்சது அதன் பிறகு ரயில்வேஸ் அந்த கோயில் இருக்கக்கூடிய பாறை எல்லாம் உடைச்சு அதை மைனிங் பண்ண முற்பட்ட பொழுது கூட திருப்பரங்குன்ற கோயிலுடைய அத்தாரிட்டிஸ் அதை தடுக்கிறாங்க நான் சொல்றது ஆங்கிலேயர்கள் காலத்துல இன்னைக்கு ஆங்கிலேயர்கள் இந்து மக்களுக்காக தற்காத்த ஒரு கோயில இப்ப இருக்கக்கூடிய அந்த திராவிட கும்பல் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதை கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறதான் வேடிக்கை அதனால சேகர்பாபு அவர்கள் முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு பிரிவி கவுன்சிலினுடைய தீர்ப்பை எடுத்து அவருக்கு படிக்கணும் இன்னைக்கு புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க மேல காவல்துறையை அனுமதிக்கிறாங்க அங்க போய் சாப்பிடுறாங்க ஆடு எடுத்துட்டு போறாங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி எடுக்கிறாங்க ஒரு எம்பி மர நடவடிக்கை எடுக்க துப்பில்ல அவருக்கு இன்னைக்கு சேகர்பாபு அவர்கள் வீர வசனம் பேசிட்டு இருக்காங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாங்க இரும்பு கடன் கொண்டு அடக்கம் நேற்று நீங்க அடக்கணும் லட்சணத்தை தானே பார்த்தோம் தமிழ்நாடு ஃபுல்லா உங்க காவல்துறை எங்க போய் யார பிடிக்கணும்னா சாதாரணமா பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட யாரு தவறு பண்றாங்களோ அவங்கள போய் பிடிக்கணும் அந்த காவல்துறைய பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட முன்னூத்தம்பது பேர்த்துக்கு மேல வீட்டுல நைட்டு ரெண்டு இருந்து காவல்துறை அங்க போட்டு அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறீங்க நன்றி சொல்லிக்கிறேன் காவல்துறைக்கு ஏன்னா அந்தந்த ஊர்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்க பெருசா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க தெருவுல வந்து எங்க பெரிய பெரியால் ஆயிட்டு இருக்கிறாங்க ஓ போலீஸ் பத்து பேர் வந்து கைதா பண்ற அளவுக்கு நீங்க பெரியால் ஆயிட்டீங்களா அதனால முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் நேற்று முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு ஏன்னா நீங்களே பெரிய பெரியால் ஆக்குறீங்க மக்கள் நாயகர்களும் அவங்களை கொண்டு வர்றேன் அதே நேரத்துல அந்த காவல்துறை எங்க பயன்படுத்தி இருக்கணும் நான்கு மணிக்கு மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் மதுரை பெஞ்ச்ல தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சு உங்களுடைய கௌரவம் உங்க வீரம் எல்லாம் ஒரு மணி நேரத்துல மக்கள் சேர்ந்திருக்கிறாங்க தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துல மக்கள் வந்து நிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்கிறாங்க ஆனால் சேகர்பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும் வெறும் காவி வீட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன் நான் சிவபக்தன்னு சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது சேகர்பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்னா சனாதன தர்ம இந்து தர்மம் வேறுபடுத்தாதுங்கன்னா இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான் ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார் இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்போர் யார் இதான் முதல்ல சேகர்பாபு அவர்கள் ரகுபதி அவங்களுக்கு இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவோன்னு அந்த சீன் போட்டு சுத்தினீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும் அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டும் அதுக்குள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன் ஆனா வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ரகுபதி அவர்கள் வார்த்தையை சரியா பயன்படுத்தணும் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கேன் அமைச்சரா இருக்கு எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சரா இருந்திருவீங்க நாளைக்கு காலையில் இருந்துருவீங்களா அதனால எம்எல்ஏவாக இருக்கேன் அமைச்சரா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் நாங்கள் அதை செய்தி காட்டுவோம் மக்கள் பிரதிநிதியா இருக்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக மரியாதை கொடுக்குறோம் அந்த மரியாதையை தற்காத்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகள் சரியா இருக்கணும் அதனால இரும்பு கடம் கொண்டு அடக்கம் இவங்கள தப்பு பண்ணவங்களா இவங்களான கஞ்சா வித்தவங்களா இவங்களா பெண்கள் மீது கை வச்சவங்களா இவங்களா முருக பெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்துல அந்த பகுதியில கோட்டு அனுமதி கொடுத்த பிறகு அங்க சேர்றவங்க எப்படி இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவீங்க அவங்களா நான் தப்பானவங்களா இன்னைக்கு நான் முதலமைச்சருக்கு சொல்றேன் தமிழகத்துல லோக்சபா ஒரு கேள்விக்கு வந்து பதில் சொல்லி எந்த அளவுக்கு தமிழகத்துல கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குன்னு அதை நான் படிக்கிறேன் கேளுங்க அதில் கவனம் கொடுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல என்டிபிஎஸ் யாரெல்லாம் போதைப் பொருள் வைக்கிறாங்களோ மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போடப்பட்ட வழக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு பேருக்கு மேல வழக்கு போட்டுருவாங்க என்டிபிஎஸ் கேஸ் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எவ்வளவு போட்டீங்க திமுக ஐநூத்தி எண்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வளவு போட்டீங்க நானூத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு போட்டீங்க நூத்தி பதிமூணு வெக்கமா இல்லையா ஒரே ஒரு மா ஒரே ஒரு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கஞ்சா வழக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு வழக்கு போட்டிருக்கோம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மூன்று ஆண்டுகளும் சேர்ந்து மொத்தமா போட்டப்பட்ட வழக்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு எப்படி கஞ்சா இங்க கட்டுப்படி இதுவாகும் எப்படி நீங்க இன்னைக்கு கஞ்சாவுனுடைய தலைநகரமாக தமிழகம் இருக்குன்னா இதுலயே தெரியுது லட்சணம் தெரியுது என்பிஎஸ் நீ கேஸ் போட்ட லட்சணம் தெரியுது இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா அதை விட்டுட்டு முன்னூத்தம்பது பிஜேபியினுடைய வீட்டுல போய் காலையிலிருந்து நான் கைது பண்ணி சிறையில வைப்பேன் வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம் இதுல வீரவசனம் அமைச்சர் பாபா அவர்கள் ரகுபதியை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசி கொண்டு தெரிகின்றார்கள் ஆனா இரும்பு கடம் கொன்று அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டேங்க நான் தெளிவா சொல்றேன் கேட்டு எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும் பொறுத்துக்கிட்டு இருக்கும் தார்மீக ரீதியா கோர்ட்ன அனுமதி கொடுத்துருக்காங்களோ அது பற்றி இது நடந்துகிட்டு இருக்கு இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்லை அதனால இரும்பு கடமை இன்னொரு முறை இந்த வார்த்தை எல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பாத்தீங்கன்னா ரகுபதி அவர்கள் இருக்கிற இடம் அவருக்கே தெரியாது நான் அமைதியான முறையில அறவழி முறையில சொல்றேன் அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன் இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் கரவேட்டி கட்டிருக்கிற திமுகங்கிட்ட இன்ப நிதிக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்க சொல்லிக்கோங்க ஏன்னா முருக பக்தர்களை பார்த்து அமைதியான முறையில் அறவழி அத்தனை பேர் சேர்ந்தாங்க என்ன பண்ணாங்க பச உடைச்சாங்களா தீ வச்சு கொளுத்தாங்களா பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா அமைதியான முறையில வந்து அமைதியான முறையில பேசிட்டு போயிருக்கிறாங்க அதனால தமிழகத்துல பிரச்சனை உருவாக்குவது யார் பிரச்சனை உருவாக்குவது திமுக இத்தனை காலமா சும்மாங்கறது திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார் நவாஸ்கனி போறவங்க என்ன ரைட்ஸ் இருக்கு அங்க போய் மாமிசம் சாப்பிடுற என்ன ரைட்ஸ் இருக்கு அதையெல்லாம் பார்த்தோம் நீங்க கைது பண்ணீங்களா நடவடிக்கை எடுத்தீங்களா காரணம் அப்பீஸ்மெண்ட் மைனாரிட்டி கம்யூனிட்டி அப்பீஸ்மெண்ட் ஓட் எனக்கு வேணும் அப்பதான் அவங்க ஓட்டு போடுவாங்க அதற்கு அக்கறை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அமைதியான முறையில இந்து பக்தர்கள் வந்தா முருக பக்தர்கள் வந்தா ஏன் கை வைக்கிறீங்க நான் திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு கடமை கவுன்சில் காவல்துறையை இருபத்தி ரெண்டு கேஸ் போட்டு வச்சிருக்காங்க மூணு வருஷத்துல ஒரே வருஷம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு அங்க போடுங்க சந்தோஷப்படுறோம் அந்த வீர பிஜேபி தலைவர்கள் மீது தொண்டர்கள் மீது காட்டாது ஒரு ஒரு நாளன்னா தமிழகத்துல காலையில எந்திரிக்கும் போது நம்ம சாமி கும்பிட்டு தான் விட நாளைக்கு என்ன கோரமா இருக்கும் கிளம்பாக்கத்துல சென்னையினுடைய மைய மையப்பகுதியில ஒரு பெண்ண ஆட்டோல கடத்திட்டு போறான் அதை பார்த்த யாரோ ஒரு நபர் நல்ல ஒரு மனிதர் போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போன் பண்ணி அந்த பெண்ணை மீட்க வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்திருக்கு சென்ட்ரல் சிட்டில இவ்வளவு போலீஸ் வச்சிருக்கிறீங்க ரோந்து படை வச்சிருக்கீங்க வண்டி வச்சிருக்கீங்க டூ வீலர் வச்சிருக்கீங்க பேட்ரோல் போர்ஸ் இருக்கு பிங்க் வண்டி இருக்கு உங்களால கட்டுப்படுத்த முடியல ஒரு சாதாரண மனிதன் அதை பார்த்து விட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்லி பார்த்து சேகரபாபு ரகுபதி போறவர்கள் இவங்களை இரும்பு கடன் கொண்டு அடக்குங்களே முருக பக்தர்கள் இரும்பு கடம் கொண்டு அடக்குவதற்கு முன்பு இவங்களே இரும்பு கடன் கொண்டு அடக்க மாட்டீங்க கஞ்சா வைக்கிறவனே இரும்பு கடன் கொண்டு அடக்கம் இரும்பு கடம்ங்கிறது முருக பக்தர்கள் இந்துக்கள் மீது தான் இரும்புக்கிறோம் இரும்பு இரும்புக்கிற இல்ல ஏன்னா மிச்சவங்க ஓட்டு அப்படி போட மாட்டாங்க இல்லைங்களா இந்துக்கள் ஓட்டு அப்படி பிரிச்சு பிரிச்சு போடுவாங்க என்ன வேணாலும் அவமானப்படுத்திக்கலாம் அதனால திருப்பரங்குன்றத்திலே நேற்று நடந்திருப்பது ஆரம்பம் மட்டும்தான் இது ஆரம்பம் தான் இது அந்த எழுச்சி என்பது ஆரம்பம் வருகின்ற காலத்துல திமுகவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் பதிலடி புகட்டப்படும் நிச்சயமா அவங்களுக்கு உருந்துக்கும் அது தவிரனே நான் ஏற்கனவே சொன்னது போலதான் பெரியாரின் மீது உடன்பாடு இல்லை கோயிலுக்கு வெளியே அந்த வாசகத்தை வச்சிருக்கிறாங்க உடன்பாடு இல்லை அதை எடுத்துட்டு போய் பொது இடத்துல வச்சிடும் பிடிச்சவங்க பாருங்க பிடிக்காதவங்க போகாதீங்க மக்கள் பார்க்கற பொது இடத்துல வைக்காதீங்க காமனா கவர்மெண்ட் சொல்ற இடத்துல எல்லா தலைவர் சிலைய வச்சுக்கலாம்னு தான் சொல்றோம் அதற்காக ஒரு தலைவரை போய் நான் செருப்பில் அடிப்பேன் அவமரியாதை செய்வேன் அவமானப்படுத்துவேன் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை ஏற்புடையதல்ல அது மிக மிக தவறும் கூட அது போல் செய்யக்கூடாத காரணம் எல்லா தலைவர்களையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஜனநாயகத்துல மரபு கிடையாது சில பேர் எதிர்ப்பாங்க சில பேர் ஏத்துக்குவாங்க பெரியாரை நாங்களும் பல இடத்துல அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதற்காக போய் அவமரியாதை செய்வது ஒரு நியாயமான ஒரு விஷயம் அல்ல இதை யாராக இருந்தாலும் கூட இதை நான் கண்டிக்கிறேன் சரியா நன்றி